இந்த ஆடு பார்த்திங்கன்னா ஈரோடு அருணா நகர்லேருந்து எட்டு வந்தோம், vgf ஃபார்ம்லேருந்து எட்டு வந்தோம். எட்டு வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் ஆச்சு. நான் எட்டு வர்றப்போ பார்த்திங்கன்னா ஆடு மட்டும் நான் பாலாடு மாதிரி வாங்கிட்டு வந்தேன். வர்றப்போ சினையெல்லாம் கிடையாது. வர்றப்போ வாங்கிட்டு வந்தேன். இங்கே வந்து செட் ஆகிருக்கு ஒரு மாதம் ஆகிப்போச்சு. ஆடு லேசாக மேவுதுன்னுது. அப்புறம் சார்கோஃபரல் அருணானங்கிட்ட கூப்பிட்டு கேட்கும்போது சார்கோஃபரல் கொடுங்க, காலையில் சார்கோஃபரல் கொடுங்க, சாயங்காலம் வந்து லிவர் டானிக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்படியே இறக்க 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 மேவு நல்லா எடுத்தது. ஒரு மாதத்துக்கு அப்புறம் செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹீட்டுக்கு வந்துச்சு. ஒரு தாட்டி மேட் பண்ணேன், நிற்கல. மறுக்க 10 நாளில் 10 நாள் 15 நாளில் மறுக்க ஒரு தாட்டி ஹீட்டுக்கு வந்துச்சு. ஹீட்டுக்கு வந்து மறுக்க ஒரு தாட்டி மேட் பண்ணதில் ஆடு வந்து சினை ஆயிடுச்சு. இப்போ சினையாகி 5 மாதம் கழித்து இப்போ குட்டி போட்டிருக்குது. குட்டி போட்டு 10-30 நாள் பக்கமாக ஆக போகுது. நல்ல மில்கிங் கெப்பாசிட்டி ஆடு பார்த்திங்கன்னா நல்ல மில்கிங் கெப்பாசிட்டி. நம்ம எவ்வளோ தீனி கொடுக்குறோமோ அந்தளவுக்கு பால் இருக்குது. நல்ல மில்கிங் கெப்பாசிட்டி. சொல்லுவாங்க ஆடுங்கூட ஏன் உடஞ்சிருக்குது என்னங்கன்னு. எப்போவுமே கறக்கிற ஆடுங்க, மில்கிங் இருக்கிற ஆடுங்க கண்டிப்பாக உடையும். பாருங்கள், 4 குட்டியோடு இருக்குது. 4ம் கெடா குட்டி.